நாட் வந்து சைடில் தான் இருக்கணும், சென்டரில் இருக்கக்கூடாது. இப்போ வந்து நார்மல் ஐப்ரோக்கு வாயில் வச்சு எடுப்பீங்க இல்லையா, அதுக்கு வந்து எத்தனை சுற்று போடுவீங்க?
8.
8. இதுக்கும் 8 போடுங்க.
ஓரமாக தான்
போட்டிங்களா? இப்படி வருதா? இந்த நாட்டு வந்து சென்டரில் வரவே கூடாது, சைட்லேயே தான் இருக்கணும்.
மேம், ரொம்ப கேப் இருந்தால் கட் பண்ணி சின்ன
சின்னது பண்ணிக்கலாம். இப்போது நமக்கு நாமே எடுக்கிற மாதிரி இருந்தால் மிரர் முன்னாடி இருந்து, அதாவது இந்த பக்கம் ஐப்ரோ இந்த சைடு த்ரெட்டில் வரும், இந்த பக்கம் ஐப்ரோ இந்த சைடு த்ரெட்டில் வரும். இது நல்லா இது பண்ணிவிட்டு இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த ஹேண்டை இப்படி பண்ண ஹேர் வந்துடும். நல்லா மிரர் முன்னாடி இருந்து, ஓகேவா? கீழே வந்து மிரரை பார்த்துட்டு கரெக்டாக ஷேப். கிட்ட வந்து பாருங்க, ஹேர் வருதுன்னு கண்டுபிடிச்சி
வருது மேம்.
வருதா? ஓகே, வருதா? நம்ம வந்து ஐஸ் இப்படி டைட் பண்ணிக்கணும். இப்போ வந்து கஸ்டமருக்கு எடுக்கிறப்ப இப்படி ஃபிங்கர் வச்சு டைட் பண்ணிக்கிறோம், நம்மளால் அது பண்ண முடியாது. அப்போ வந்து ஐயை நல்லா இப்படி நெத்தி நல்லா தூக்கி விட்டிங்கன்னா இந்த இடம் டைட்டாக இருக்கும். இப்படி எடுக்கணும், லூஸாக அப்படியே எடுத்துடாதீங்க. எடுத்தீங்கன்னா ஸ்கின் வந்துடும். நல்லா இப்படி டைட் பண்ணிவிட்டு இப்படி தான் எடுக்கணும்.
கண்ணை விரிச்சு பார்க்குறது.
ஆமாம். அப்புறம் இந்த பக்கத்துக்கு இதுதான்.
Yes ma'am.